Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இது வந்து ஆடி செவ்வாய் முதல் வாரம் மாலை நேரத்தில் என்னுடைய வழிபாடுங்க. காலை நேரத்தில் செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானுக்கு துவரம்பருப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். மாலை நேரத்தில் அழகாக அபிஷேகம்லாம் பண்ணி வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்க போகிறேங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகப்பெருமானுக்கு உரிய நாள். அதோட இந்த ஆடி மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் அம்மனையும் வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாள் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் வர எல்லா செவ்வாய்க்கிழமையும் ரொம்பவும் விசேஷமான நாளுங்க. இன்றைக்கி என்னுடைய வழிபாடு முறைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஆடி மாதம் அப்படின்றது அம்மனுக்குரிய மாதம், சக்தி மாதம் அப்படின்னும் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு போன்ற கிழமைகள் அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷகரமான கிழமைகளாகவும் இருக்குது. இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இருந்தாலும் அந்த மாசத்துல குறிப்பிட்ட கிழமையில அம்மனோட சில சூட்சமமான வழிபாடுகளை நாம செய்யும் போது அம்மனோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அம்மனோட அருளோடு சேர்த்து மகாலட்சுமி தாயாரோட அருளையும் பரிபூரணமாக பெறுவதற்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நாம வந்து எந்த முறையில வழிபாடு செய்யணும், எந்த பொருளை வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சில வழிமுறைகள் இருக்குங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பொருட்கள் மிகவும் பிடித்தமான பொருட்கள் அப்படின்னு இருக்குங்க. அந்த பொருளை வச்சு நம்ம வழிபாடு செய்யும் போது அந்த தெய்வம் மனமிறங்கி வந்து நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைத்து அருளாசியும் புரிவார்கள். அப்படி பார்க்கும்போது ஆடி மாசத்துக்கு உகந்த தெய்வமாக திகழக்கூடிய அம்பிகைக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த பொருட்களை வச்சு நாம வழிபாடு செய்யும் போது இவங்க எல்லாரோடைய அருளையும் நம்மளால பெற முடியுங்க. இப்படி அவங்களோட அருளை பெறுவதால நமக்கு பண வரவு அப்படின்றது அதிகரிக்கும், கடன் சுமை தீரும், மங்களகரமான வாழ்க்கையை வாழ முடியுங்க. அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு நல்லா ஜவ்வாது அத்தர் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாங்க. அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான பொருள் அப்படின்னா இனிப்பு பொருட்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சக்கரை பொங்கல் அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும். சக்கரை பொங்கல் செய்ய முடியல அப்படின்னாலும் வெள்ளை கட்டி வச்சு கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். பால், கல்கண்டு சேர்த்த பால், ஏலக்காய் தட்டி போட்டு வைக்கலாம். இல்லை இனிப்பு பொருட்கள் ஏதாவது இனிப்பு பொருட்கள் கண்டிப்பாக வைக்கணுங்க. இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே தினமும் ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் நம்ம வைக்கலாங்க. ஒரு சாக்லேட் வைக்கலாம், இல்லை ஸ்வீட் ஏதாவது வைக்கலாம், சர்க்கரை வைக்கலாம், நாட்டு சர்க்கரை வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை கண்டிப்பாக வச்சு பாருங்க. இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ள அந்த அம்மனோட அருளால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. இன்னொரு முக்கியமான விரதமும் இந்த ஆடி மாசத்துல வர செவ்வாய்க்கிழமையில வந்து கடைபிடிக்கிறது உண்டுங்க. அது வந்து மங்கள கௌரி விரதம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுனால மாங்கல்யம் தோஷம் போகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆடி மாசத்துல பெண்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைத்து விரதம் இருந்து அம்மனை வேண்டுகிறார்களோ அந்த கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. அதிலும் ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல கடைபிடிக்கப்படும் மங்கள கௌரி விரதம் அம்மனோட அருளை மிக விரைவாக பெற்று தருங்க. மிக எளிமையாக அம்மனை நினைத்து வழிபட்டால் அவங்களுக்கு அம்பிகை வந்து அருள் செய்வாங்க அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இப்போ வந்து அழகா அபிஷேகம் பண்ணவங்களெல்லாம் ஒரு தட்டில் அன்னபூரணி தாயார் வந்து பச்சரிசி வச்சு பச்சரிசி ஒரு 2 பச்சரிசியாவது அந்த கரண்டியில இருக்கிற மாதிரி வச்சுக்கணுங்க. வேலையும் பச்சரிசிக்கு மேலே வச்சிருக்கிறேன். முருகப்பெருமானை திருநீருக்கு மேலே வச்சுட்டு இவங்களுக்கு அலங்காரம் பண்ணி இன்னைக்கு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி தாங்க வழிபாடு செஞ்சுக்க போறேன். திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்கள் அப்படின்னு யாரு வேணுமானாலும் இந்த மங்கள கௌரி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. குறிப்பாக திருமண தடை நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், திருமண வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், சீக்கிரத்துல நல்ல வரன் அமைந்து திருமணம் நடைபெறணும் அப்படின்றவங்களும் இந்த நாள்ல வந்து விரதம் இருக்கலாங்க. ஆடி மாசத்துல பெண்களால் கடைபிடிக்கப்படும் மிக முக்கியமான விரதங்கள்ல ஒண்ணுதான் இந்த மங்கள கௌரி விரதங்க. செவ்வாய்க்கிழமையை வந்து மங்கள வாரம் அப்படின்னு சொல்றது உண்டுங்க. இதனால ஆடி மாச செவ்வாய்க்கிழமைகள்ல அம்மனுக்கு இருக்கும் விரதத்தை மங்கள கௌரி விரதம் அப்படின்னு நாம சொல்றோம். சரவண மாதத்துல ஆடி மாதத்தில் வரும் 4 செவ்வாய்க்கிழமைகளிலும் பார்வதி தேவியின் அருளை வேண்டி பெண்கள் வந்து இந்த விரதத்தை இருக்கிறது உண்டுங்க. திருமணமான பெண்கள் தங்களோட கணவரோட நல் வாழ்விற்காகவும், திருமணமாகாத பெண்கள் சீக்கிரத்துல நல்ல வரன் அமையணும் அப்படின்றதுக்காகவும் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. ரொம்பவும் மங்களகரமான இந்த நாள்ல விரதம் இருந்தா பார்வதி தேவியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. கருத்து வேறுபாட்டால கணவரை பிரிந்திருக்கும் பெண்களும் இந்த விரதத்தை கடைபிடித்தால் மீண்டும் கணவரோட சேர்ந்து வாழும் பாக்கியம் அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. விவாகரத்து வரை சென்றவர்கள் கூட இந்த விரதத்தை கடைபிடித்தால் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையுங்க. சிலர் வந்து ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில மட்டும் மங்கள கௌரி விரதத்தை கடைபிடிப்பாங்க. இன்னும் சிலர் வந்து முதல் செவ்வாய் தொடங்கி கடைசி செவ்வாய் வரையிலான அனைத்து நாட்களுமே விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. இந்த ஆண்டு முதல் மங்கள கௌரி விரதம் ஜூலை 23ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு வருதுங்க. ரெண்டாவது மங்கள கௌரி விரதம் ஜூலை 30ஆம் தேதியும், மூணாவது மங்கள கௌரி விரதம் ஆகஸ்ட் 6ஆம் தேதியும், நாலாவது மங்கள கௌரி விரதம் ஆகஸ்ட் 13ஆம் தேதியும் வருதுங்க. இந்த ஆடி மாசத்துல மொத்தம் 4 செவ்வாய்க்கிழமைகள் வருதுங்க. ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல துர்க்கைக்கு ராகு காலத்துல விளக்கேற்றுவதால வீட்டுல இருக்கிற அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி செல்வமும் மகிழ்ச்சியும் வீட்டுல நிறைஞ்சிருக்குங்க. அன்னைக்கு துர்க்கைக்கு தீபம் ஏத்துறது இல்ல எலுமிச்சம்பழம் தீபம் ஏத்துறதுன்னா கண்டிப்பா கோவில்ல போய் தாங்க ஏத்தணும். வீட்டுல வந்து எலுமிச்சம்பழம் தீபத்தை ஏத்துறதை வந்து தவிர்த்துருங்க.
இந்த மங்கள கௌரி விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, மாங்கல்ய தோஷத்தால திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கிறவங்க, மாங்கல்ய தோஷத்தால திருமண வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள் துன்பங்களை சந்திக்கிறவங்க, மனசுக்கு பிடிச்சவரே கணவராக அமைய வேண்டும் அப்படின்றவங்க, கணவரும் குடும்பத்தில் உள்ளவர்களும் நீண்ட காலம் அனைத்து நலன்களுடனும் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மங்கள கௌரி விரதத்தை கடைபிடித்தால் பார்வதி தேவியின் அருளால அவங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இப்போ வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக வெற்றிலை அழகாக கழுவிட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு ஒவ்வொரு வெற்றிலைக்கு மேலே ஒவ்வொரு பூக்கள் வச்சுட்டு அந்த பூக்களுக்கும் சந்தன குங்குமம் வச்சுட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு நடுவில் வச்சு நான் வந்து நல்லெண்ணெய் விட்டு ஒரு பிஞ்சு ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. 6 தீபம் கூட ஏற்றலாம். 6 தீபமும் 6 வெற்றிலைக்கு மேலே தீபம் ஏற்றலாம். நான் ஒரே தீபம் இப்படி தாங்க தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வரேன். இது வந்து கணக்கெல்லாம் நான் வச்சுக்கலைங்க, இத்தனை வாரம் தான் ஏற்றணும் அப்படி இல்லை. துவரம்பருப்பு தீபம் மட்டும்தான் 9 வாரம் தொடர்ந்து ஏற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். செவ்வாய்க்கிழமை தோறும் ஒன்று வெற்றிலையில தீபம் ஏற்றுவேன், அப்படி இல்லைன்னா செம்பருத்தி இலையில தீபம் ஏற்றுங்க. இன்னைக்கு வந்து நல்லா ஸ்வீட்டாக தான் வச்சுருக்கேங்க. ஆடி மாதம் ஃபுல்லாகவே வந்து நம்மளால் முடிஞ்ச இனிப்பு பொருட்களை பூஜை அறையில் வச்சு பயன்படுத்தும் போது நல்ல பலன் கிடைக்குங்க. இப்போல்லாம் வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு கனகதாரா ஸ்தோத்திரத்தை படிக்கணுங்க. காலையில் ஒரு தரம் கனகதாரா ஸ்தோத்திரத்தை படித்தேன். கந்த சஷ்டி கவசம் இன்னைக்கு 2 வேளையுமே படிச்சுக்கிறேங்க. அதோடு வந்து வேல்மாறல் ஒரு தரம் படிச்சுக்கிறேங்க. எனக்கு இதில் வந்து கந்த சஷ்டி கவசம் மட்டும்தான் மனப்பாடமாக தெரியுங்க. மற்றதெல்லாம் வந்து ஃபோனில் அப்படி இல்லைன்னா டிவியில் போட்டு விட்டு அது கூடவே நானும் படிப்பேங்க. இன்றைக்கி வராகி அம்மனையும் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி உட்கார வச்சிருக்கிறேன். செல்வ வளம் சேரணும், மகாலட்சுமி தாயாரும் சரி வராகி அம்மனும் சரி 2 பேரும் ஒன்று தாங்க. பெண் தெய்வங்கள் எல்லாமே ஒரே சக்திக்குள்ளதாங்க அடக்கம். அதனால் சோழி அதோட வந்து மணியை வந்து அட்ராக்ட் பண்ணுற அந்த க்ரீன் கலர் ஜேடு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதை வந்து நம்ம பூஜை செய்யும்போது வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம எடுத்துட்டு கையில் வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு, அதாவது வந்து நமக்கு என்ன தேவையோ அதை கையில் வச்சுட்டு கேட்கும்போது அது கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பூஜையெல்லாம் சேர்த்துக்காக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிருக்கிறேங்க. நம்ம சொல்ல வேண்டிய கந்த சஷ்டி கவசம், கனகதாரா தோத்திரம், வேல்மாறல் இந்த மாதிரி நமக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லி என்னுடைய பூஜை வந்து இன்னைக்கு நிறைவு செஞ்சுக்கிறேங்க. கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு ரொம்ப எளிமையான முறையில் இன்னைக்கு என்னுடைய வழிபாடு இருந்ததுங்க. இப்போ இந்த மங்கள கௌரி விரதத்தோட மகிமை தெரிஞ்சுக்கலாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரியும் இருக்கு, அதை சிம்பிளாக பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்துல நீண்ட காலமாக தவம் இருந்த தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தை வந்து பிறக்குதுங்க. ஆனா அந்த குழந்தை இளமை பருவத்தை அடைந்ததும் பாம்பு கடித்து உயிர்ந்து விடுவான் அப்படின்னு வந்து ஜோதிடர்கள் வந்து சொல்லிடுறாங்க. இருந்தும் சில ஆண்டுகளில் ஜோதிடர்கள் சொன்னதை அந்த தம்பதி வந்து மறந்து போயிட்டாங்க. அந்த குழந்தையும் வளர்ந்து இளைஞர் ஆயிடுச்சுங்க. அவருக்கு திருமணமும் ஆகிடுச்சுங்க. ஆனா அவருக்கு வாய்த்த மனைவி செவ்வாய்க்கிழமை தோறும் மங்கள கௌரி விரதத்தை வந்து கடைபிடிச்சிட்டு வந்தாங்களாம். அந்த விரதத்தின் பலனாக அவருக்கு ஜாதகத்தில் இருந்த மரண தோஷம் நீங்கி அவர் வந்து நீண்ட காலமாக வாழ்ந்தார் அப்படின்னு புராணங்கள்ல வந்து சொல்லப்படுதுங்க. இந்த கதையிலிருந்தே தெரியுது இந்த மங்கள கௌரி விரதத்தோட மகிமை எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி. இந்த மங்கள கௌரி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, மங்கள கௌரி விரதம் இருக்கிறவங்க ஆடி செவ்வாய்க்கிழமையில அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு வீட்டெல்லாம் நம்ம வந்து திங்கக்கிழமையே சுத்தம் பண்ணி வச்சிருப்போம். குளிச்சுட்டு பூஜை அறையில போயிட்டு அழகா பூக்கள்லாம் சாத்தி விளக்கேத்தனாங்க. பெண்கள் வந்து அன்றைய தினம் சிவப்பு நிறத்துல ஆடை வந்து அணிஞ்சிட்டு இருக்கணுங்க. ஒரு மர பலகையின் மீது அம்மனோட படம் அல்லது சிலையை வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கணும். நகைகள், சிவப்பு நிற வஸ்திரம், சிவப்பு நிற மலர்கள் படைத்து அலங்கரிக்கணுங்க. அம்மனுக்கு முன்னாடி ஒரு அகல்ல நெய் தீபம் ஏற்றி வைக்கணுங்க. அம்மனுக்குரிய கதைகள் படித்து மந்திரங்களை சொல்லி வழிபடணுங்க. சக்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், பால் பாயாசம், பால் இதுல ஏதாவது ஒண்ணு வச்சு நெய்வேத்தியமா படைச்சு வழிபடணுங்க. திருமணமான பெண்கள் தங்கள் கணவரோட கால்களிலும் வீட்டில் உள்ள பெரியவங்க கால்களிலும் விழுந்து வணங்கி ஆசி பெறணுங்க. திருமணமாகாத பெண்கள், மாங்கல்ய தோஷம் இருக்கும் பெண்கள் முழு உபவாசமாக இருந்து ராத்திரில தான் இந்த விரதத்தை நிறைவு செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்ப புதுசா யாராவது இந்த விரதத்தை கடைபிடிக்க போறீங்க, முதல் வாரம் தவறிட்டாலும் பரவாயில்ல, அடுத்த வாரத்துல இருந்து கூட இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாங்க. இந்த முறையில ரொம்ப எளிமையான முறையில இந்த விரதத்தை கடைபிடிச்சிட்டு வந்தா கண்டிப்பாக நீங்க என்ன நினைச்சு இந்த விரதத்தை இருக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்குங்க. இது வந்து புராண கதைகளை சொல்ல கதைகள்ல இருந்தே நமக்கு இது எவ்வளவு சக்தி வாய்ந்த விரதம் அப்படின்னு நமக்கு தெரியுங்க. இன்னைக்கு வந்து ஆடி முதல் செவ்வாய் அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா பச்சை கற்பூரம், சோம்பு, கிராம்பு, காசு இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அதெல்லாம் ஒரு பவுல்ல எடுத்து வச்சிருக்கிறேங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாசத்துல ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டுங்க. அந்த வகையில முதல் செவ்வாய்க்கிழமையில நமது முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் அம்மனையும் வழிபாடு செய்யும் போது கடன் தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க சோழி நமக்கு பண வரவை ஈர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் வச்சு நம்ம பூஜை செய்யறோம். இந்த முறையில தான் ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்னுடைய பூஜை முறை இருந்ததுங்க. காலையில செவ்வாய் ஓரையில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். துவரம்பருப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நான் ஒரு வேண்டுதல் வச்சு 9 வாரம் தீபம் ஏற்றிட்டு வரேங்க. அந்த வேண்டுதல் என்ன, எனக்கு அது நடந்ததா இல்லையா அப்படின்றத கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. மாலை நேரத்துல வெற்றிலை தீபம் ஏற்றி, வெற்றியை கொடுக்கும் தீபம் வெற்றிலை தீபங்க. இதை தீபம் ஏற்றிட்டு இப்போ வீடு கட்டிட்டு இருக்கிறோம் நாங்கள். அது நல்லபடியாக முடிஞ்சு சொந்த வீட்டில் சந்தோஷமா வாழணும் அப்படின்றதுக்காக வெற்றிலை மேலே தீபம் ஏற்றிட்டு வராங்க. இது கணக்கு வச்செல்லாம் ஏற்றுறது இல்லைங்க. தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வராங்க. இன்னைக்கு என்னுடைய வழிபாட்டு முறைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, குறிப்பா இந்த மங்கள கௌரி விரதத்தை கண்டிப்பா இருங்க. உங்க வாழ்க்கையில இந்த கல்யாணம் சம்பந்தப்பட்ட இல்லை வந்து கணவன் மனைவி வேறுபாடு, கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், பெண்ணுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், இல்லை உங்கள் ஆண் குழந்தைகளுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், நல்ல வரன் அமையணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த மங்கள கௌரி விரதத்தை இருங்க. ரொம்ப எளிமையான முறையில் இருக்கலாங்க. இதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு இருக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. இஷ்டப்பட்டு எதை செஞ்சாலும் கண்டிப்பாக அந்த கடவுள் நமக்கு தருவார் அப்படின்றது ஒரு உணர்வு பூர்வமான உண்மைங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.